தினசரி நாம் இந்த மஞ்சள் பொடி உபயோகிக்காமல் நம்மளோட இந்த தமிழ்நாட்டில் சமையல் அது முழுமை பெறாது. அந்த அளவுக்கு இந்த மஞ்சள் மகத்துவமானது. தங்கத்துக்கு இணையாக சொல்கிறது இந்த மஞ்சள் தூளை. அப்போல்லாம் வந்து சர்வசாதாரணமாக அந்த மஞ்சள் பொடிங்கிறது ஒரு நல்ல வந்து முழுமையான ஆரோக்கியமான மஞ்சள் பொடியாக கிடச்சிட்டு இருந்தது. இப்போ பரவலாக அதுக்குள்ளே கெமிக்கல் கலக்கிறது, அது கொஞ்சம் சரியில்லாமல், மஞ்சள்னு இல்லை எல்லா பொருட்களுமே நமக்கு இப்போ கலப்படங்கள் நிறைந்து வருது. இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறது நம்ம ஒரு இடத்துல ஒரு நம்பிக்கையான இடத்துல அவங்க அரைச்சி தர்றாங்க. இது மாதிரி நிறைய நமக்கு ஒருத்தங்க இல்லை, நமக்கு பத்து தெருவுக்கு ஒருத்தர், ஒரு ஊருக்கு ரெண்டு பேர் அப்படிங்கிறத நமக்கு இப்போவுமே அரைச்சி தந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது நம்பிக்கையில் தான் நம்ம வாங்கிட்டுருக்கோம். இந்த மஞ்சளில் குர்குமின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. இது எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னா, முதல்ல இந்த அல்சைமர்னு நமக்கு வருது இல்லையா, அந்த நரம்பு நோய், அந்த நரம்புக்கும் மூளைக்கும் செய்தியை கடத்தக்கூடிய அந்த நரம்புகளோட இது செயலிழந்து போகும். அதை நம்ம அந்த அல்சைமர் நோயின்னு சொல்கிறோம். அதெல்லாமே சரி பண்ணக்கூடியது அந்த அந்த குர்குமின்க்கு இருக்குது. அந்த மஞ்சள் அவ்வளோ மகத்துவமானது. அவ்வளோ பெரிய நரம்பு வியாதி, அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதி இல்லாமல் ஹார்ட்டு நல்லா நமக்கு ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு, நம்ம ரொம்ப பெரிய நோயின்னு நடுங்கக்கூடிய புற்றுநோய் வரையிலும் இது வந்து அவ்வளவு அந்த குர்குமின் இருக்கிறதால நமக்கு அவ்வளோ ஒரு, அதாவது கண்ணுக்கு தெரியாத அந்த பொருள் நம்மளோட ஆரோக்கியத்துக்கு பெரும் பங்கு வகிக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மூட்டு வலி இருக்கிறவங்க, அந்த மூட்டு வீங்கிக்குது, வலி வருது வயசானதுனால, இல்லை ஜவ்வு விலகிருச்சு அப்படிங்கிறவங்க எல்லாமே இந்த மஞ்சளை நல்ல தண்ணியில் கொஞ்சமாக கரைச்சி அந்த முட்டியில் பத்து போட்டு அது மேலே ஒரு துணியை போட்டுருவாங்க. ஈர துணியை போட்டு வரும்போது அது நல்லா அந்த ஸ்கின்னில் இறங்கி அந்த குர்குமின் வந்து அந்த அளவுக்கு அந்த முட்டி வலியை சரி பண்ணுது. இவ்வளோ மகத்துவமான இந்த மஞ்சள் பொடி இப்போ கலப்படங்கள் நிறைந்ததாகவே, எங்கும் கலப்படம், எதிலும் கலப்படம், இதுலன்னு இல்லை. அப்போ நம்ம ஒரு இடத்துல நம்ம சொல்லி வச்சு அது மாதிரி அரைச்சி தராங்க. அப்போ இது சாதாரணமாக நம்மளோட கிராமப்புறங்களில் அப்போ புழங்கிட்டு இருந்தது தான். இந்த குர்குமினை ஏற்கனவே இருக்கக்கூடிய குர்குமினை இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக்கிறதுக்கு நாம் இதை வேக வச்சு திரும்ப அதை அரைக்கும்போது அது ரெண்டு மடங்கு ஆகும் அப்படின்னு வைத்தியர்கள் சொல்கிறாங்க. அதனால தான் இதை எங்களவங்கெல்லாம் அதை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற விட்டு அப்புறமா அதை க காய வச்சு அரைக்கிறது.
அதுபோல் உங்களுக்கு நேரம் கிடச்சதுன்னா நீங்களே இந்த தை மாதங்களில் கிடைக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி ஒரு ப்ராசஸில் செய்யலாம். ஒரு ரெண்டு மூணு பேர் கூட்டாக சேர்ந்துக்கிட்டிங்கன்னாலும் கூட ஒரு மூணு குடும்பங்கள் நாலு குடும்பங்கள் அந்த மஞ்சளை வாங்கி நீங்கள் அது போல் வேக வச்சு காய வச்சு கூட அரைக்கலாம். ஏன்னா ரெண்டு மடங்கு குர்க்குமின் நமக்கு வர்றதால இது நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச டாக்டர்ஸே சொல்கிறாங்க ரெண்டு மடங்கு ஆகுங்கிறது. பச்சையாக வாங்கி காய வச்சு அந்த பச்சை மஞ்சளை அரைச்சிங்கன்னா அது கொஞ்சம் கம்மியாக அந்த இருக்கக்கூடிய குர்க்குமின் வரும். இப்போ இதில் பாருங்கள், கலப்படம் மஞ்சள் பொடியை எப்படி இப்போ பண்ணுறதுன்னா, நம்ம தண்ணிக்குள்ளே போட்டோன்னா அது கரைஞ்சி கீழே படிமானமாக நின்றோம். தண்ணி கலங்கள் இல்லாமல் இருந்ததுன்னா அது ஒரிஜினல் மஞ்சள் பொடின்னு சொல்லப்பட்டு வருது. ஆனாலுமே அது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கெமிக்கலை கலந்து அந்த கலர் தெரியாதது போல் கலந்தாங்கன்னாலும் இப்போ என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி இருந்தாலுமே நமக்கு தெரிய வராது. நாம்ளே இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் ஒரு நம்பிக்கையானவங்கக்கிட்ட, நம்பிக்கையான கடைகளில் விற்கிறவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா இதை நம்பிக்கையின் பேரில் தான் நம்ம இது பண்ணுறோம். இந்த கலர் கூட ஏன் மஞ்சள் கலரில் இல்லாமல் ரொம்ப அநியாயம் ஒரு ரெட் சில்லி போல் இருக்குன்னா, அவங்க அந்த அரைக்கும் பொழுது கொஞ்சம் கூடுதலான அரவை கொடுத்துரும் போது அந்த கலர் அப்படி சேஞ்ச் ஆகிறதுண்டு. இது எனக்கு நிறைய முறை வாங்கும்போது கலர் இப்படி சேஞ்ச் ஆகி வா வாங்கியிருக்கேன். அதனால் இதுதான் ஒரிஜினல் மஞ்சள் ரெட்டாக இருக்கிறதுன்னு இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி மாற்றி தான் வருது. அந்த அரைக்கிறப்ப அந்த ஜூட்டில் கொஞ்சம் அதை மாறிடுது கலர். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.